ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
சார், சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சாபம்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாபம் கொடுக்கறது எல்லாமே பளிச்சிருமா சார்? சாபம்ங்கிறது உண்மையா?
இல்லை, ஜனனகால கேது மீது குரு பயணிக்கின்ற காலங்களில் சாபம் கொடுத்தாங்கன்னா உடனே பலிதமாயிடும். நிறைய திரைப்படங்கள் எல்லாம் பார்ப்போம், சாபம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பலிக்குமா பலிக்காதுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் பலிக்கும்.
ஆமா. ஒரு ஜாதகத்துல ராகு, கேது, சனி இவற்றுடைய பங்கு என்ன சார்?
கேதுன்னா என்னன்னா நம்முடைய கர்மாவை பதிய வைக்கிற வேலையை தான் கேது செய்கிறாரு. ராகு அந்த கர்மாவுக்கு உரிய என்ன பலனை அனுபவிக்க போறன்றதை சொல்றாரு. இன்னைக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற கேள்வி, கடைசியாக எழுந்துக்கும் போது ஒரு கேள்வி, சார் கடைசி காலத்தில் என் பையனை பார்த்து போனான். லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனோ சந்திரனோ இருக்கணும். சூரியன்னா அப்பா, சூரியன்னா மாமனார், அதே மாதிரி சந்திரன்னா தாய், சந்திரன்னா மாமியார்னு அர்த்தம்.
ஆனா ஒரு சில பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வயசையும் தாண்டியும் வந்துட்டு பூப்படையாம இருக்காங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
கம்ப்ளீட்டா
ஜாதக அமைப்புல என்ன பிரச்சனையா இருக்கும்?
இப்போ என்னன்னா செவ்வாய் மீது குரு பயணிக்கின்ற காலம், குரு மீது செவ்வாய் பயணிக்கின்ற காலங்களில், அதே மாதிரி அது தசாநாதனோ இல்லை புத்திநாதனோ பயணிக்கின்ற காலத்தில் அது ஈஸி, அந்த குழந்தைங்க மெச்சூர்ட் ஆயிடுவாங்க.
நிறைய பேருக்கு கருச்சிதைவு, குழந்தையின்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. என்ன காரணம்? என்ன ஜாதக அமைப்புனால இப்படி நடக்குது சார்?
விருச்சிக ராசியில செவ்வாய் சனி அமருது, இல்லை விருச்சிக ராசியில அசுப கிரகங்கள் அமருவது, அப்புறம் குருவுடன் மாந்தி இணைவது, இதெல்லாம் அடிக்கடி அந்த கருச்சிதைவை கொடுக்குது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நிறைய தீர்வுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரசன்ன ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆச்சாரியா ஆனந்தவேல் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சாபம்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாபம் கொடுக்கறது எல்லாமே பளிச்சிருமா சார்? சாபம்ங்கிறது உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஜனனகால குரு மீது கேது பயணிக்கின்ற காலங்களே, இல்லை ஜனனகால கேது மீது குரு பயணிக்கின்ற காலங்களில் சாபம் கொடுத்தாங்கன்னா உடனே பலிதமாயிடும். நிறைய திரைப்படங்கள் எல்லாம் பார்ப்போம், சாபம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பலிக்குமா பலிக்காதுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் பலிக்கும்.
ஆமா.
அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு, அந்த கோச்சார கிரகங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் விடுற கடுமையான காயங்கள் கண்டிப்பாக சாபத்து சாபமாக மாறிடும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து விச்வே தேவா அப்படின்னு, அதாவது விச்வே தேவா முகூர்த்தம்னு ஒரு நாள், ஒரு நாளைக்கு இத்தனை முகூர்த்தங்கள் இருக்குது. அதில் விச்வே தேவான்னு ஒரு முகூர்த்தம் ஒரு அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் அந்த அந்த முகூர்த்த நேரத்தில் கடுமையான காயங்கள் வந்து சாபமாக மாறும்.
ம்.
அது மாதிரி மாந்திரிக பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கண்ணீர் விட்டு அழறது, சாபமாக கொடுக்கறது, இது எல்லாமே அந்த முகூர்த்த நேரத்தில் எது சொன்னாலும் அந்த நேரத்தில் நம்ம என்ன தான் உஷாராக இருந்தாலும் நம்ம கண்ணை கட்டிடும். செய்வினை வைக்கிறது, எல்லா எந்த மாதிரியான கடுமையான காயங்களும் சாபமாக மாறிடும். அதே மாதிரி ஜனனகால ராகு கேது மீது சந்திரன் பயணிக்கின்ற காலத்தில் அது சொல்கிற வார்த்தைகள் காயமாக காயங்கள் வந்து மாறிடுச்சுன்னா அது சாபமாக மாறிடுது.
ஓகே
அதெல்லாம் உண்மைதான். ஸோ அந்த காலகட்டத்தில் யாருடைய காயத்தையும் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே சார். இப்போ ஒரு ஜாதகத்துல ராகு, கேது, சனி இவற்றுடைய பங்கு என்ன சார்?
அதாவது கேதுன்னா என்னன்னா நம்முடைய கர்மாவை பதிய வைக்கிற வேலையை தான் கேது செய்கிறாரு.
ம்.
ராகு அந்த கர்மாவுக்கு உரிய என்ன பலனை அனுபவிக்க போறன்றதை சொல்றாரு ராகு.
ம்.
சனி கிரகம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து அந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலம் எத்தனை ஆண்டுகள்னு சொல்றது தான் சனி பகவான். அப்போ ராகு, கேது, சனி கிரகம் இவங்க மூணு பேருமே கர்மாவுடைய வேலையை தான் செய்கிறாங்க. கேது நம்ம நம்ம அதாவது நம்ம நிழல் கிரகங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன செய்யறோம், நீ கலியுகத்தில் ராகுடைய ஆதிக்கம் பலமாக இருக்குது.
ம்.
நம்முடைய பாவங்களையோ புண்ணியங்களையோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி பாம்பாட்டம் கேமரா வந்து உட்காந்துருக்குது பார்த்தீங்களா?
ஆமா. ம்.
நம்ம செய்கிற புண்ணிய கர்மாவாகட்டும் பாவ கர்மாவாகட்டும் நம்மளை அந்த கேமரா பதிய வச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ ராகு ராகு அந்த கர்மாவுக்குரிய பலனை தான் கொடுக்க போகுது. கேது கர்மாவை பதிய வைக்கிறாருன்னா ராகு கர்மாவுக்குரிய பலனை என்ன அனுபவிக்க போறன்றதை சொல்றாரு. சனீஸ்வர பகவான் நீ அந்த காலகட்டத்தை எத்தனை ஆண்டுகள் அனுபவிக்க போறன்றதை தான் சொல்றாரு. ஸோ நவகிரகத்துல இவங்க மூணு பேரும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
ம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா விவாகரத்தாயிருக்கும், நிறைய பேர் கணவனை இழந்திருப்பாங்க, மனைவியை இழந்திருப்பாங்க.
கண்டிப்பா
ஸோ இவங்க எல்லாமே வந்துட்டு இரண்டாவது திருமணம் யோகம் அப்படின்றது பொதுவா எப்ப நடக்கும்?
கண்டிப்பா நிறைய பேர் விவாகரத்து ஆகிட்டு ரொம்ப காலமாக த திருமணம் ரெண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு வருஷம் ஆயிடுச்சு சார், இன்னும் ரெண்டாவது ம மகளுக்கு திருமணம் பண்ண முடியல, பையனுக்கு திருமணம் பண்ண முடியல, முதல் மேரேஜ் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் ரெண்டாவது திருமணம் கூட மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா.
பதினொன்றாம் அதிபதி தசையோ பதினொன்றில் அமர்ந்த கிரகங்களின் தசா காலம் நடந்துச்சுன்னா பெற்றவங்களா ப பெரியவங்க பார்த்து திருமணம் செய்கிறது பதினொன்றாம் பாவம். நாலாம் பாவம் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து வெறுத்து பையனுக்கு அலைன்ஸ் கிடைக்கல, நானே ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி பார்த்து முடிச்சிட்டேன் அப்படின்னா அது நாலாம் பாவகம் தசையோ நாலாம் அதிபதி தசையோ நாலில் அமர்ந்த கிரகங்களின் தசா காலம் நடந்தால் பையனே முயற்சி பண்ணி ரெண்டாவது திருமணையோ இல்லை அந்த பெண்ணும் முயற்சி பண்ணி என்னோடய ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறாரு, நல்லா இருக்கிறாரு பையனை, ரெண்டாவது திருமணம் பையன் அந்த பையனை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ நாலு பதினொன்று தொடர்பு பெறும்போது இரண்டாவது திருமணம் நடைபெறும்.
ம்.
மூணாவது திருமணம் சார், ரெண்டாவது திருமணம் பிரேக்கப் ஆகிடுச்சு, மூணாவது திருமணம் நடக்கணும்னா பத்தாம் பாவகம் ஆக்டிவேட் ஆனால் மூணாவது திருமணம் நடந்துடும்.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர் வந்து தம் பிள்ளைங்களை வந்து தன்னை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருடைய பெற்றோருடைய ஏக்கமாகத்தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அப்படி வந்து நடக்கிறது கிடையாது நிறைய பேர்த்துக்கு. அப்படி பிள்ளைங்க தன்னை வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கும் சார்?
இன்றைக்கி வரக்கூடிய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற கேள்வி கடைசியாக எழுந்துக்கும் போது ஒரு கேள்வி, சார் கடைசி காலத்தில் என் பையனை பார்த்து போனான். ஏன்னா இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன்ஸ்லாம் ரெண்டு மூணு பெற்றுட்டாங்க, இன்றைக்கி வந்து எல்லாம் ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க.
ம்.
அப்போ கேட்குறவங்க அத்தனை பேர் கேட்குற கேள்வியும், பையனுக்கு என்னம்மா வயசாகுது? இப்போ தான் சார் பத்து வயசாகுது, இருந்தாலும் என்னுடைய கடைசி காலத்தில் என் பையன் பார்த்துப்பானா? அப்போ யாராக இருந்தாலும் எந்த வாடிக்கையாளர் கேட்குற கேள்வி, கடைசி காலத்தில் என் பையன் என்னை பார்ப்பானா, என் பொண்ணு என்ன, நான் ஒரு பொண்ணு தான் வச்சுருக்கிறேன், மரும் பிள்ளை என்னை பார்த்துப்பாரு அப்படின்னா என்ன இருக்கணும், என்ன கிரக அமைப்பு ஜாதகத்தில் பலமாக இருக்கணும் அப்படின்னா லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனோ சந்திரனோ இருக்கணும். சூரியன்னா அப்பா, சூரியன்னா மாமனார், அதே மாதிரி சந்திரன்னா தாய், சந்திரன்னா மாமியார்னு அர்த்தம். அப்புறம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்ன்றது பராமரிப்பை குறிக்கின்ற இடம். ஸோ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல பையனுடைய ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ இருந்தாலோ, இல்லது லக்னத்திலேயே சூரியனையோ சந்திரனோ இருந்தாலும், லக்னத்தில் அமர்ந்த கிரகங்கள் அந்யூன்யமாக இருக்கிறது, ரொம்ப அதிக அன்பு செலுத்துறது. அப்போ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்குது, லக்னத்துக்கு லக்னத்திலேயே சூரியன் சந்திரன் இருக்குன்னா இவங்கெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க சந்திரன் வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்டவர்.
ம்.
அப்போ கடகராசிக்காரங்க தாய் உள்ளம் கொண்டவங்க, தாய் மீது அன்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க கடகராசி. அப்போ ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்க பயப்பட வேண்டியது இல்லை. அப்போ தாயை க கடைசி வரைக்கும் பார்த்துப்பாங்க, தகப்பனை மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. தாயை என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன வறுமை நிலை வந்தாலும் தாயை விட மாட்டாங்க. ரோகிணி அஸ்தம் திருவோணம். அப்போ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்தால் இவங்கெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லை. கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவர் தாய் உள்ளம் கொண்டவர், தாய் மீது ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அதே மாதிரி காந்தாரி அஸ்தினாபுரத்துடைய திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி அம்மா வந்து மாதான் தான் அழைக்கிறாரு.
ம். ஆமா. ம்.
அதனால தான் கடைசி காலத்தில் கூட இந்த குரு குருஷேத்திர போரில் நீ எல்லாமே சூழ்ச்சியால் வென்ற, எப்படி என்னுடைய குலம் அழிஞ்சதோ அதே மாதிரி உன்னுடைய குலமும் அழியட்டும்னு சாபம் விடுறாங்க. அந்த சாபனையும் அன்போடு ஏற்றுக்கிறார். அப்போ தாயிட்ட சாபனையும் மனசார ஏற்றுக்கிறவங்க, அப்போ தாய் கோவப்பட்டாலும் அதை மனசார ஏற்றுக்கிறவங்க தான் இந்த க இந்த கடகராசிக்காரங்க. தாயிட்ட அப்போ அவங்க மனதார தாயின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க அவங்க கோபமாக திட்டினா கூட ஏற்றுப்பாங்க. அப்போ காந்தாரி விட்ட சாபனையும் கூட அது அதை ம மன முகர்ச்சியோடு ஏற்றுக்கிறார். அப்போ தாய் உள்ளம் கொண்டவங்க கடகராசிக்காரங்க. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா காந்தாரி விட்ட சாபனையும் ஏற்றுக்கிறாரு.
ஓகே. ம்.
ஸோ இந்த கடகராசிக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்கன்னா நீங்கள்லாம் பயப்பட வேண்டியதில்லை கடைசி காலத்தில். இன்றைக்கி நிறைய பேர் அந்த அமைப்பு இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பையன் அப்ராடில் போய் செட்டில் ஆயிடுறான், இவங்க கடைசி காலத்தில் ஓமில் போய் சேர்ந்துடுறாங்க.
ம்.
அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் தான் இந்திய காலச்சக்கரம் பயணிக்குது.
கண்டிப்பா. இதுல சாணக்கிய கேது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க பேசும்போது, அப்படின்னா என்ன சார்?
அதாவது நெருப்பு ராசியில் கேது உக்காந்தாருன்னா சாணிக்கிய கேதுன்னு அர்த்தம். அதாவது மேஷம், சிம்மம், தனுசு இந்த நெருப்பு ராசியில் கேது அவ அமர்ந்தாலோ, இல்லை மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் கேது அமர்ந்தாலோ சாணிக்கிய கேதுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்க ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாவது தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டாங்கன்னா இதுலேருந்து ஈஸியாக வெளி வந்துருவாங்கன்னு அர்த்தம். சே கேதுன்னா சாணிக்கியன்னு அர்த்தம்.
ஓகே.
வக்கீல் எது ஒன்றும் சட்டப்படி செய்யக்கூடிய ஆளுங்க, அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துருவாங்கன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
எந்த விதமான சட்ட சம்பந்தமான எந்த சிக்கல் வந்தாலும் அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துருவாங்கன்னு சொல்கிறது தான் இந்த சாணிக்கிய கேது.
ஓகே. இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பெண்கள்லாம் வந்துட்டு சின்ன சின்ன பசங்க ஒரு ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுலயே கூட சில பேர் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
ஆனா ஒரு சில பெண்கள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பதினேழு வயசையும் தாண்டியும் வந்துட்டு பூப்படையாம இருக்காங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
கம்ப்ளீட்டாக
ஜாதக அமைப்புல என்ன பிரச்சனையா இருக்கும்?
இன்னைக்கு நடைமுறையில் ஒரு சிலர்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு பதினேழு வயசு ஆகிடுச்சு, இன்னும் என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணல, புஷ்பவதி ஆகலைன்னு வந்து கேட்குறாங்க.
ம்.
ஆனால் ஒரு சில குழ பெண் குழந்தைங்க அது அது ஆக முடியாமல் கஷ்டப்படுறாங்க. என்ன அது பதினேழு வயசு ஆகிடுச்சு சார், இன்னும் இப்போ பெண் புஷ்பவதி ஆகலை அப்படின்னு பயப்படுறாங்க.
ஆமா. ம்.
இப்போ என்னென்னா செவ்வாய் மீது குரு பயணிக்கின்ற காலம், குரு மீது செவ்வாய் பயணிக்கின்ற காலங்களில், அதே மாதிரி அது தசாநாதனோ இல்லை புத்திநாதனோ பயணிக்கின்ற காலத்தில் அது ஈஸி, அந்த குழந்தைங்க மெச்சூர்ட் ஆகிடுவாங்க, புஷ்பவதி ஆகிடுவாங்க. அதே மாதிரி பாவகத்தில் வந்து ஏழாம் பாவகம் செயல்படணும். ஏழாம் பாவகம்ன்றது உறுப்புகளை, பெண் உறுப்புகளை சொல்லக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம். சந்திரன்னா கர்ப்பப்பையை குறிக்கிறது, செவ்வாய்னா ரத்தம். இந்த ச அந்த கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் ஒன்று சேரும்போது அந்த பெண் குழந்தைங்க புஷ்பவதி ஆயிடுறாங்க. ஜனன காலத்திலேயே அஞ்சாம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவகம் பலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம்லாம் இருக்குது, மெச்சூர்டு ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ ஓகே ஓகே சார். நிறைய பேர் செவ்வாய் தோஷம்னாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஐயோ செவ்வாய் தோஷமா அப்படின்னு நிறைய பரிகாரங்கள்லாம் விதவிதமா கூட சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
செவ்வாய் தோஷம் பத்தி ஒரு விளக்கம் சொல்லுங்க.
அதாவது நடைமுறையில் செவ்வாய் தோஷம் அன்றையிலேருந்து இன்னை வரைக்கும் அது நிறைய பேர் அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களே நிறைய வரனை தட்டி கழிச்சிட்டு எடுத்து எடுத்துகிட்டு வராங்க. அது நிறைய எக்ஸம்ஷன் நிறைய இருக்குது.
ஆமா.
ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம்.
ஆனால் ஒரு விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ எக்ஸம்ஷன் ஒன்று இருக்குது. இப்போது மேஷம் விருச்சிகம் ரெண்டுமே செவ்வாயுடைய வீடு. ஸோ அதனால் அவங்களுக்கு எக்ஸம்ஷன், செவ்வாய் தோஷம் இருந்தாலும் எக்ஸம்ஷன் தான்.
ம்.
ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்ற கிரகங்களுக்கு செவ்வாய் வந்து தோஷ எக்ஸம்ஷன் தான். கடகத்தில் செவ்வாய் நீச்சமாகறாரு, அது வந்து எக்ஸம்ஷன், செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே மாதிரி கடகத்து கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் யோகாதிபதியும் அவர் தான், அதனால் வந்து அதுவும் எக்ஸம்ஷன். இப்போது தனுசுக்கும் மீனத்துக்கும் இல்லை லக்னக்காரங்க, தனுசு மீன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் வந்து ஒரு நட்பு கிரகம், முழு முழு சுபராக இருக்கிறாங்க.
ம்.
இந்த லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி நிறைய ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்ற கிரகங்களுக்கு நிறைய எக்ஸம்ஷன் இருக்குது. அதே மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கிரக சேர்க்கைகளோட அந்த அதிபதி வந்து செவ்வாயோட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய் தோஷம் விலக்கு இருக்குது. சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது தேய்பிறை சந்திரன் இவங்களோட அந்த செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் எக்ஸம்ஷன் இருக்குது.
ம்.
இப்படி இவ்வளோ எக்ஸம்ஷன் இருக்குது. ஆனால் வரக்கூடிய வாடிக்கையாளர் இவங்களே நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்குது செவ்வாய் தோஷம், இவங்களே வரணும் எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுடுறாங்க. பக்கா தோஷம் உள்ள ஜாதகத்தை வந்துட்டு தோஷம் இருக்குது சார், தோஷம் இருக்குன்றாங்க. ஸோ எ எத்துன்னு வர ஜாதகத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரது இல்லை, இவங்களே அந்தாசத்தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
இப்போ செவ்வாய் குரு பார்த்துட்டாரு, எக்ஸம்ஷன். செவ்வாய் தோஷத்துக்கு இவ்வளோ எக்ஸம்ஷன் இருக்குது. ஏன்னா என் வாடிக்கையாளர் அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஜோதிடத்தை இப்போ நிறைய விளம்பரமே பத்து நாளில் ஜோதிடம் கற்றுக்கலான்னு வருது.
ஆமா.
இதெல்லாம் எப்படி கற்றுக்க முடியும்? ஸோ அதாவது ஜோதிடம்ன்றது ஒரு கடல், பத்து நாளில் எப்படி கற்றுக்க முடியும்? அந்த கிரகங்களை க தெரிஞ்சுக்கிறதுக்கே மூணு வருஷம் ஆகும்.
ம்.
பத்து நாளில் ஜோதிடம் கற்கப்படும் விளம்பரங்கள்லாம் வருது. இது அந்த மாதிரி அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களே வரனை வந்து எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு கரெக்டாக தோஷம் உள்ள ஜாதகத்தை மட்டும் எடுத்துன்னு வந்துடுறாங்க. இப்போ மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மா பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் மக கரெக்டாக செவ்வாய் உச்சம் பெறுறாரு மகரத்தை, கடுமையான மாங்கல்ய தோஷம்.
ம்.
இதே மாதிரி கும்ப லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், அது வந்து தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறார். இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் செவ்வாய் அதிக ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது அந்த தோஷம்.
ம்.
ஸோ இது வந்து பெண்களுக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும். இந்த ரெண்டு லக்னம் மட்டும்தான் அதிக பாதிப்பு. அது கூட எக்ஸம்ஷன் இருக்கான்னு பார்த்தா ஓகே, அதுவும் தான். நாலாம் இடத்துல செ அந்த மாதிரி செவ் ஒரு கடைசியாக ஒரு கிளைண்ட்டு செவ்வாயோட கேது இருக்குது. இது விவரம் தெரியாமல் சார் செவ்வாய் தோஷம் நாலில் செவ்வாய் தோஷம் சார், செவ்வாய் தோஷம் ஜாதகம் தான் எத்தனை வரணுமான்னு கேட்குறாங்க. ஏமா இதெல்லாம் எக்ஸம்ஷனு, அதனால் இதெல்லாம் நீங்கள் எதுவும் அவசரப்பட்டு ஃபில்ட்ரு பண்ணாதீங்க, என்ன இருக்குதோ எடுத்துகிட்டு வாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய எக்ஸம்ஷன் இருக்குது. செவ்வாய் தோஷத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Okay sir. இதே மாதிரி சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சர்ப்பதோஷம்னா என்ன சார்?
அதாவது செவ்வாய் தோஷத்துக்கு இணையாக சர்ப்ப தோஷமும் இன்னைக்கு பெருசாக பேசப்படுது. அதாவது ஒன்று ஒன்று பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு, ஆணுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் தான். அதே மாதிரி ஒன்றில் ராகு ரெண்டில் கேது, இது ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ லக்னத்திலே ராகு லக்னத்திலே ராகு இருந்தால் ஓகே, இல்லை லக்னத்தில் ராகு ரெண்டில் கேது இருக்குது, இப்படி இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ம்.
என்னென்னா ராகுடைய காரகத்துவம் வேறு, கேதுவுடைய காரகத்துவம் வேறு. ராகு ஆடம்பர பிரியர், விதவிதமாக ஷர்ட் போடணும்னு விரும்புவாங்க. கேது அப்படி இல்லை, சிம்பிளான ஷர்ட்டு போட்டால் போதும்னு நினைப்பாங்க. ஸோ இவங்களுடைய குணாதிசயங்களும் அவங்களுடைய குணாதிசயங்களும் மாறுபடுது.
ம்.
ஸோ அந்த ஜாதகத்தோடு இணைச்சாதான் அது நல்லா இருக்கும். ஸோ அதாவது பாம்போட பாம்பு இணைச்சாதான் அது நான் ஒழுங்காக பயணிக்கும், பாம்போட மனுஷன் பயணிக்க முடியாது.
ஆமா.
அந்த சர்ப்பதோஷன்றது ஒரு தோஷ பதினாலு ஆண்டுகள் வந்து சர்ப்பதோஷம். ஒரு பெண்ணுக்கு அந்த காலத்தில் பதிமூணு வயதில் ஆரம்பமாகுது. பொதுவாக ப பெண்ணுக்கு பதிமூணு வயதில் ஸ்டார்ட் ஆகும், ஆணுக்கு பதினாலு வயது. ஏன்னா அது என்னென்னா அந்த காலத்தில் அப்படி தான் திருமண காலங்களை நிர்ணயிச்சது. அப்போ பெண் வந்து இருபத்தைந்து வயதுக்கு மேலே திருமணம் பண்ணுறது சிறப்பு, ஆணுக்கு முப்பது வயதுக்கு மேலே திருமணம் பண்ணுறது சிறப்பு.
ம்.
ஒருவேளை முன்னாடி திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, தோஷ காலத்தை அனுபவிக்காமல் திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அது விவாகரத்தில் கொண்டு போய் விட்டுடுது. ராகு நின்ற வீட்டு அதிபதியும் இப்போ கேது நின்ற வீட்டு அதிபதியும் பன்னெண்டில் போய் மறையிறாங்க, பன்னெண்டில் போய் அமர்ந்திருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது விவாகரத்தை தான் கொடுக்க போகுது. அந்த திருமண வாழ்க்கை விவாகரத்தில் தான் போய் முடியுது. அப்போ அந்த தோஷ காலத்தை அனுபவிக்காம அந்த திருமணத்தை செய்யும் பொழுது அந்த சர்ப்பம் திரும்ப அந்த தம்பதியரை ஒன்று சேர விட மாட்டேங்குது.
ம்.
இப்போ நம்ம இந்த நிறைய திரைப்படங்கள் எல்லாம் பார்க்கணும். ஜோதிடத்தை மையமாக வச்சு தான் நிறைய திரைப்படங்களே வருது. அந்த மாதிரி நம்ம இப்போ திரைப்படங்களில் பாம்பு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்பம் பழி வாங்குறது, அந்த சர்ப்பம் பழி வாங்குற குணம் ஜாஸ்தி.
ம். ஓகே.
நடைமுறையிலையும் அது பழி வாங்குற குணம், அது காத்துக்கிட்டே இருக்கும் அந்த சர்ப்பம். எப்படி அது உதாரணத்துக்கு சரராசியில் உக்காஞ்ச ராகு அந்த பாம்புடைய முட்டையை கொண்ட தோஷம், சிரராசி, அதாவது சரராசின்னு சொன்னால் மேஷம், கடகம் இதெல்லாம் வந்து சரராசியை குறிக்கிற இடம்.
ம்.
இதே ஸ்திரராசி அப்படின்னா பாம்பு புத்தை இடித்த குற்றம் போன ஜென்மத்தில். இதே உபயராசியில் ராகு உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா பாம்பை கொன்னதுக்காகவும் இல்லை பாம்பை கொல்றதுக்கு உடந்தையாக இருந்த குற்றத்துக்காகவும் அந்த சர்ப்பம் இந்த ஜன ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தையோ இல்லை ஒரு திருமண தாமதத்தையோ கொடுக்குதுன்னு அர்த்தம். இப்போ அகத்தியர் தன்னுடைய நாடி ஜோதிடத்தில் என்ன பதிவிடுறாரு அப்படின்னா, வாழ வந்த மருமகளை வாழ விடாமல் செய்யும் பொழுது அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய பெண்ணால் ஏற்பட்ட சாபனை அடுத்த ஜென்மத்தில் உனக்கு ஒரு குடும்பம் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தன்னுடைய நா நாடி ஜோதிடத்தில் பதிவிடுறாரு.
ம் ம்
ஸோ சர்ப்ப செவ்வாய் தோஷத்தை விட அதிகமான பாதிப்பு சர்ப்ப தோஷத்துக்கு இருக்குது. அப்போ சர்ப்பதோஷ வழிபாடு, நாகராஜரை வழிபாடு பண்ணுறது, சேமியா பாயசம் அதாவது சர்க்கரை பாயசம் வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த சர்ப்பம் விலக ஆரம்பிக்குது, புத்திரர் புத்திர பாக்கியம் கொடுக்குது, திருமண த தடையை விலக்குறது. ஸோ இப்படி நம்ம அதை அந்த வழிபாடுகள் அதுக்கு பிரசித்தி பெற்ற சாலை ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் வந்து சிறப்பை கொடுக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடா இல்லை வேற விஷயமானு தெரியல, நிறைய பேருக்கு கருச்சிதைவு, குழந்தையின்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. குறிப்பா கருச்சிதைவு, அபார்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம், என்ன ஜாதக அமைப்புனால இப்படி நடக்குது சார்?
இது நம்ம மீடியாவில் நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம். இது குறிப்பாக கருச்சிதைவு எதனால் ஏற்படுது? பொதுவாக க புத்திரபாக்கியம் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய நம்ம மீடியாவில் இன்டர்வியூ கொடுத்துருக்குறோம். ஆனால் கருச்சிதைவு மட்டும் அடிக்கடி ஏன் ஏற்படுது? விருச்சிக ராசியில் செவ்வாய் சனி அமருது, இல்லை விருச்சிக ராசியில் அசுப கிரகங்கள் அமருவது, விருச்சிக ராசியை அசுப கிரகங்கள் பார்ப்பது, அப்புறம் ஐந்தாம் அதிபதியுடன் மாந்தி அமருவது, அப்புறம் குருவுடன் மாந்தி இணைவது, இதெல்லாம் அடிக்கடி அந்த கருச்சிதைவை கொடுக்குது. அதே மாதிரி டி செவன் சப்தாம்ச சக்கரத்தில் கேதுவுடன் மாந்தி இணைவது, இதெல்லாம் அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படும். பொதுவாகவே ஜனனகால ஜாதகத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு மாதவிடாய்ன்ற பிரச்சனையும் இப்போ பெரும் பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கு மென்சஸே கரெக்டாக வர்றது இல்லை, ஹார்மோன் இர்ரெகுலர் பேலன்ஸை அதிகமாக கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு லக்னாதிபதி ஒன்று ஐந்து ஒம்பது பதினொன்றில் இருக்க இருக்கும் பொழுது அந்த முதல் குழந்தை கரு நின்றுச்சுன்னா ஹார்ட்பீட் இல்லாமல் போடுறது, கரு தங்கியிருக்கும் ஆனால் ஹார்ட்பீட் இல்லாமல் இருக்கும். அது ஏழு எட்டு வாரம் வரைக்கும் ஹார்ட்பீட் வந்துருமா வந்துருமான்னு எதிர்பார்ப்பு ஏங்கி ஏங்கி கடையில் அது அபாட்டில் தான் போய் கொண்டு போய்விடும். ஸோ இந்த கிரக அமைப்புலாம் இருந்துச்சுன்னா அடிக்கடி இந்த கருச்சிதைவை ஏற்படுத்தி கொடுத்துருது. அதே மாதிரி ஐந்தாம் பாவகம் பாவ கத்திரி தோஷம், அதாவது பாவ கத்திரி தோஷம்னா முன்னாடி அசுப கிரகம் பின்னாடி அசுப கிரகம், நடுவில் அந்த பாவகம் அமர்ந்திருக்கு அப்படின்னா ரெண்டு கத்திக்கு நடுவில் அந்த கிரகம் மாட்டிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அது தலையை துண்டா வெட்ட போகுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த குழந்தையை தங்க விடாமல் கரு தங்க விடாமல் அந்த அபாஷனை ஏற்படுத்துது. அதே மாதிரி குரு பாவகத்திரி தோஷத்தில் மாட்டினாலும் ஐந்தாம் அதிபதி பாவகத்திரி தோஷத்தில் மாட்டினாலும் இதெல்லாம் வந்து அடிக்கடி கருச்சிதைவை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதுக்குரிய வழிபாடு ஸ்தலங்களை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கருச்சிதைவுக்கான மெயினான ரீசன் இதுதான். இன்றைக்கி நிறைய கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாக உருவானதுக்கு நிறைய லாஸ்ட் டைம் கூட நிறைய பதிவுகளை நம்ம கொடுத்துருக்கோம். சரியான உணவு பழக்கங்களை சாப்பிட்றது இல்லை, எல்லா பழங்களையும் வந்து மிக்சியில் போட்டு ஜூ ஜூஸாக சாப்பிட்றாங்க. அத்திப்பழம் சா அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு விதை இருக்குது, அதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அடித்து சாப்பிட்றாங்க. கொய்யா பழம் ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழம். ஒரு இப்போ தம்பதியை ஒன்று சேர்றதுக்கு அது அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா அதை கூட ஜூஸ் போட்டு அடித்து சாப்பிட்றாங்க. லட்சக்கணக்கான விதைகள் சப்போட்டாவில் இருக்குது. சாப்பிடும் போதே பார்த்தா தெரியும், நர நரன்னு தான் இருக்கும் அந்த பழம் வகைகள்.
ம், ம்.
அதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இப்போ நம்ம கிராமங்களில் சொல்லுவாங்க, அதாவது விதையுள்ள பழங்களை சாப்பிடாம போனால் வாரிசுகளுக்கு விரை இல்லாமல் போகும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் நம்ம இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம எல்லா பழத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சு அதை மிக்சியில் போட்டு அடித்து அந்த ஜூ அந்த விதையெல்லாம் கீழே தங்கிடுது. விதையில்லாத பழங்களை தான் நம்ம சாப்பிட்றோம். நம்ம ஊர் பழம் கருப்பு திராட்சை, நம்ம என்ன பண்ணுறோம், பச்சை திராட்சையை சாப்பிட்றோம்.
ம்.
விதை இல்லாத பழத்தை சாப்பிட்றோம். அந்த விதை உள்ள பழத்தை சாப்பிடும்போது அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு நன் நல்ல ஒரு தாம்பத்தியம் ஏற்படும். நம்மளால் என்ன பண்ணுறாங்க, அந்த கருப்பு அந்த கருப்பு கொட்டையை கீழே திப்பிடுறாங்க. அந்த கருப்பு கொட்டையை மென்று சாப்பிட மாட்டேன்றாங்க. மாதுளம் பழம் அவ்வளோ ஒரு உன்னதமான பழம். தம்பதியர்கள் ஒன்று சேர்த்து என்ன பண்ணிடுறாங்க, அது எல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கொட்டையெல்லாம் ஃபில்டர் ஆகி போகுது. அப்போ விதை உள்ள பழங்களை சாப்பிட்றதே இல்லை நம்ம ஆளுங்க. அதனால தான் இன்றைக்கி இன்னைக்கு கருத்தரிப்பு மையங்கள் இன்னும் அடுத்த ஒரு பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் உருவாக போகுது. அதே மாதிரி முதியோர் இல்லமும் ரொம்ப அதிகமாக போகுது.
ம்.
இதிலே ஏசி இருக்கிறது, ஏசி இல்லாமல் இருக்கிறது, இப்படி அந்த மாதிரி கொண்டு வர போகுது. காலச்சக்கரம் அப்படி போயிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஒன்று ஒரு குழந்தை தான் பெற்றிருக்கிறாங்க.
ம்.
பையன் போய் அப்ராடில் போய் செட்டில் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ப்ரா அங்கே அப்ராடில் போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் பையன் நம்மளை கூட்டின்னு போக மாட்டேறானேன்னு வருத்தப்படுறாங்க. அப்போ முதியோர் இல்லம் அதிகமாக போகுது. ஃபியூச்சரில் ஏசி வேணுமா, நான் ஏசி வேணுமா, மாத கட்டணம் இப்படி போக போகுது.
ம். ஆமா. ஆ.
அவன் என்ன நினைக்கிறாங்க, பக்கத்து வீட்டு பையன் ஃபாரின் போயிட்டான், அவன் டென் லேக்ஸ் வாங்குறான், டுவெண்ட்டி லேக்ஸ் ஏர்ன் பண்ணுறான், நீ அதே மாதிரி பண்ண, என் பையனும் ஃபாரின் போகணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அங்கே போனால் இவனை விட்டுட்டு தாயை விட்டுட்டு போயிடுறான். அங்கே போய் அவன் செட்டில் ஆயிடுறான்.
ம்.
அப்போ கடைசி காலம் என்ன ஆக போகுது? நீ ஏன் இவ்வளோ பெரிய வீட்டில் உட்காந்துருக்க தனியாக, நீ வீடை விற்றுட்டு விற்றுட்டு நான் மாதம் மாதம் ஓமில் பணம் கட்டிடுறேன். என்ன பண்ணுறான், அஞ்சு அஞ்சு தகப்பனார் இறந்த பின்னாடி அஞ்சு கோடி ரூபா பணத்தையும் அவன் அப்ராடில் போய் அந்த அந்த டாலராக மாற்றிக்கிட்டு தாயை ஓமில் சேர்த்துறான். அது ஏசியா வேணுமா நான் ஏசியா வேணுமா, மாதம் மாதம் பணத்தை கட்டிடுறான். இனி வரும் காலங்கள் அப்படி தான் போக போகுது. ஸோ கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாக உருவாக போகுது, ம மருத்துவமனையும் அதிகமாக, அதாவது ஓமும் அதிகமாக போகுது.
கண்டிப்பா.
கால சூழல் அப்படி தான் போயிட்டுருக்கு. இவங்க நீ என்ன பிரார்த்தனை வைக்கிறியோ அந்த தெய்வம் அதை அதை தான் கொடுக்குது. நீ நீ வேண்டும் போதே என்ன நினைக்கிற, பையன் நல்லா படிக்கணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படி தான் வேண்டுற. அப்போ இறைவனும் கொடுத்துட்றான். நீ சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப சொல்லும் போது கேட்டுக்கிட்டே இருக்கிற, இறைவனும் கொடுத்துட்றான். அப்போ என்ன ஆகுது, கடைசி காலம் முதியோர் இல்லத்தில் தான் போய் சேர்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு கூட்டு குடும்பத்தையே யாரும் விரும்புறது இல்லை இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும், ஓம் ஓம் ஒரு காலகட்டத்தில் அதிகமாக போகுது, கருத்தரிப்பு மையங்களும் அதிகமாக போகுது இன்னொரு பத்து ஆண்டுகளில்.
கண்டிப்பா.